இலங்கை செல்லும் தமது நாட்டு மக்களுக்கு ஜெர்மன் அரசாங்கம் பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதிகரித்து வரும் பாதுகாப்பு சிக்கல்கள், இறுக்கமான நுழைவு விதிகள் மற்றும் அரசியல் ஸ்திரமின்மை காரணமாக புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையை ஜெர்மன் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் Canada, France, Morocco, Denmark, Malaysia போன்ற நாடுகளுடன் இலங்கையும் இணைக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு தேசிய திவால் நிலை ஏற்பட்டதிலிருந்து இலங்கை தொடர்ச்சியான சவால்களை சந்தித்து வருகிறது. வன்முறை, மோதல்கள் மற்றும் போராட்டங்கள் காரணமாக பயணிகள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என ஜெர்மன் வலியுறுத்துகிறது. நாடு முழுவதும் விநியோக நிலைமை மேம்பட்டிருந்தாலும் போராட்டங்கள் அடிக்கடி நிகழ வாய்ப்புகள் உள்ளன. இந்த போராட்டங்களின் போது வன்முறைகள் சாத்தியக்கூறுகள் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடும் பகுதிகள், மத தலங்கள் மற்றும் சர்வதேச சந்திப்பு இடங்களை சுற்றி விழிப்புடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. குறுகிய கால அறிவிப்பில் விதிக்கப்படும் ஊரடங்கு உத்தரவுகளால் பயண திட்டங்கள் பாதிக்கப்படலாம் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. இலங்கையிலிருந்து ஜெர்மனிக்கு செல்லும் பயணிகளுக்கான நுழைவு விதிகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. இதனால் விமான நிலையங்களில் அதிக பாதுகாப்பு சோதனைகள் தேவைப்படுகின்றன. உலகெங்கிலும் உள்ள பல நாடுகள் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள், உள்நாட்டு அரசியல் அமைதியின்மை மற்றும் கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளுடன் போராடி வருகின்றன. இதன் காரணமாகவே மொராக்கோவின் பயங்கரவாத அச்சுறுத்தல் முதல் பிரான்சின் அரசியல் அமைதியின்மை வரை பல நாடுகளுக்கு பயணிக்கும் தங்களது குடிமக்கள் தகவல் அறிந்தவர்களாகவும் விழிப்புடன் இருக்குமாறும் ஜெர்மன் வலியுறுத்துகிறது.